Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கல்யாணத்துக்கு தங்கம், வைரம், வெள்ளி இந்த மாதிரி வரதட்சணையாக கொடுத்ததா பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே ஒருத்தர் தன்னோட பொண்ணோட கல்யாணத்துக்கு நூறு புனுகு பூனையை வரதட்சணையாக கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பெருசாக பார்க்க போகிறோம். தென்கிழக்கு ஆசிய நாடாக இருக்கிற வியட்நாமை சேர்ந்தவர் தான் தொழிலதிபர் ஹாங் சீதாம். இவர் வந்து தன்னோட இருபத்தி ரெண்டு வயசு இருக்கிற மகளுக்கு திருமணம் பண்ணி வச்சாரு. மகளுக்கு வரதட்சணையா இருபத்தஞ்சு தங்க கட்டிகள் கொடுக்குறாரு, முப்பது லட்சம் ரூபாய் கேஷ் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறுவன பங்குகளும் கொடுக்குறாரு. இதெல்லாம் நார்மலாக நடக்கிறது தான். பட் அது கூட நூறு புனுகு பூனைகளையும் வரதட்சணையாக கொடுத்தாரு. அந்த புனுகு பூனையோட மதிப்பு பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் ரூபாய். இது விலை அதிகமான காஃபி லுவாக்னு சொல்லப்படுற காஃபி கொட்டைகள் தயாரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். காஃபி செடியோட பழுத்த காஃபி செடி பழங்கள் வந்து புனுகு பூனைக்கு வழங்கப்படும். புனுகு பூனையோட வயிற்றுல இது ஓரளவு செரிமானம் ஆகும். அதோட வயிற்றுல இருக்கிற நொதிகள் வந்து காப்பி கொட்டையோட புரதங்களை உடைச்சு காபிக்கு தனி சுவையும் குறைஞ்ச கசப்பையும் கொடுக்குது. செரிமானம் ஆகாத காப்பி கொட்டைகள் வந்து புனுகு பூனையோட கழிவோட வெளியேறும். அதுல இருந்து காஃபி கொட்டைகளை கலெக்ட் பண்ணி நல்லா சுத்தம் செஞ்சு காய வச்சு வறுத்து காஃபி லுவாக் பொடியை தயாரிக்கிறாங்க. இதுதான் உலகத்திலேயே மிக உயர்ந்த காஸ்ட்லியான ஒரு காஃபினே சொல்லலாம். இந்த விஷயம் உங்களுக்கு புதுமையாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Mediashines channel. Thank you.